லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷ நரவணையில், ஸ்ரீரங்கபதியினிலே ஆதிசேஷ நரவணையில் மந்தகாசவதனமோடு ரங்கநாதர் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசர் சகிதமாக, ரிஷபாத்திரி திருப்பதியில் வெங்கடேசர் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலமேலு மங்கையாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே, ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜர் சகிதமாக பெருந்தேவி தாயார் இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதனின் உரையை கேட்டு தூணை பிளந்து காட்சி தந்த, பிரகலாதனின் உரையை கேட்டு தூணை பிளந்து காட்சி தந்த நரசிம்ம ரூபரான லக்ஷ்மி நரசிம்மரோடு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீவில்லி புத்தூரில் பெரியாழ்வார் திருமகளாய், ஸ்ரீவில்லி புத்தூரில் பெரியாழ்வார் திருமகளாய் சூடி கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கநாதர் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள். சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே, சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே, ஸ்ரீராமர் சகிதமாக ஸ்ரீ சீதா தேவியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். தங்கலாலியாடினாள் புஷ்பலாலியாடினாள், தங்கலாலியாடினாள் புஷ்பலாலியாடினாள், லக்ஷ்மி லாலியாடினாள் ஸ்ரீலக்ஷ்மி ஆடினாள். லக்ஷ்மி லாலியாடினாள் ஸ்ரீலக்ஷ்மி ஆடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.